ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி கிச்சன் கலாட்டாவில் என்னென்ன சமையல் அப்படின்றத பார்க்க போகிறோம். பாலை காய்ச்சியாச்சு, தனித்தனியாக காய்ச்சிருக்கேன். ஒன்று காய்ச்சி வச்சுட்டு சாயந்தரம் டீ போடுவேன் மக்களே. அதுக்கப்புறம் வந்து காலையில் டீ. அதனால் ரெண்டு பாத்திரத்தில் பால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுண்டி எனக்கு இது என்னதுன்னு பார்த்திங்கன்னா சுண்டைக்கடலை வேக வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஊற வச்சிட்டேன். ஊற வச்சதை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு துணியில் கட்டி வச்சோம்னா முளை கட்டிரும். அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். சுண்டலை ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. அதை வந்து இன்றைக்கி சுண்டைக்கடலை புளிக்குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு தாளித்து விட்டுட்டு வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடி, இஞ்சி, தேங்காய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கண்டிப்பாக போடணும். அப்போ தான் சுண்டைக்கடலை குழம்புலாம் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தேங்காய் நாளையும் போட்டு அப்படியே பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கிறணும். அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கூட்டி விட்டாச்சு. எல்லாத்தையும் வதக்கி விட்டு நல்லா கூட்டி, ரொம்ப நான் எப்போயுமே தண்ணியாக வைக்க மாட்டேன் மக்களே. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து எல்லாத்தையுமே போட்டு நல்லா பரட்டிடுவேன். பரட்டிட்டு தான் தண்ணியை ஊற்றுவேன். மிளகாப்பொடி வாசம் எல்லாம் போகணும்ல, அதனால் மிளகாப்பொடியெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காயும் ஊற்றி அதுக்கப்புறம் கடைசியாக தண்ணி ஊற்றி அப்படியே வச்சிடுறது. புளி ஊற்ற மாட்டேன். சுண்டக்கொ சுண்டக்கடலை புளிக்குழம்புன்னு பேர் தான், ஆனால் புளி ஊற்றாத புளிக்குழம்பு. ஏன்னா புளி வந்து எனக்கு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டரு. அதனால் வந்து நான் புளி சேர்க்க மாட்டேன் மக்களே. சுண்டக்கடலை குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. பயறு வகையில் இது எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது. அதை ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் வச்சுட்டேன். ஒயிட் ரைஸ் வச்சுட்டு டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோசை தான் மக்களே. தோசை தோசை சப்பாத்தி ரெண்டுக்குமே வந்து சைவ கிரேவி வச்சுட்டேன். சைவ குருமா சைவ குருமா வச்சுட்டேன். அது ரெண்டுமே டிஃபனுக்கு ரெண்டுக்குமே செட் ஆகும். தோசைக்கும் செட் ஆகும், சப்பாத்திக்கும் செட் ஆகும். அதனால் சைவ குருமா வச்சு காலை டிஃபனை முடித்தேன். எங்கள் பாப்பாவுக்கு மட்டும் சப்பாத்தி, தோசை வந்து நானும் என் பையனும் சாப்பிட்டோம். மாவு அவ்வளோதான் இருந்தது. அதனால் அடுத்தது பாப்பாவுக்கு சப்பாத்தியை போட்டாச்சு. அதனால் இன்றைக்கி வந்து ரெண்டு டிஃபன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சுண்டைக்கடலை புளிக்குழம்புக்கு ஒரு பொரியல் வேணுமே, என்ன பண்ணலான்ட்டு வெண்டைக்காய் நிறைய இருந்துச்சு. எங்கள் மாமா வேலை பார்க்குற கடையில் கொடுத்துருந்தாங்க, அவங்க தோட்டத்துக்காயா. சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. வெண்டைக்காய் நல்ல சூப்பராக பிஞ்சாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அவங்க கொடுத்து விட்டது எப்படி ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இருக்கும். நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டு நாள் வச்சேன் பார்த்துக்கோங்க. போன வாரத்தில் ஒரு நாள் வச்சாச்சு, இந்த வாரத்தில் இன்றைக்கி வச்சுட்டேன். அவ்வளோதான். அதுக்கு மேலே வச்சுனா முத்தி போயிடும். ஓகே மக்களே, வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒன் தமிழ் ஸ்டோரி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது சமையல் வந்து என்னது சமையல் வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். அந்த வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுவேன். என்ன வேணுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. நம்மளுடைய சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபருக்கு செய்கிறது என்னுடைய கடமை. கண்டிப்பாக கேளுங்க, நான் செய்கிறேன். பாய்.